மதுரை அவுட் போஸ்டில் pooranachandiran என்ற ஒரு இளைஞன் தீக்குளித்து தற்கொலை செய்திருக்கிறார். அது எதற்காக என்று சொன்னால், 50 ஆண்டு காலமாக மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடத்திலே கார்த்திகை தீபம் ஏற்றுகிறார்கள் என்று சொல்லி கிட்டத்தட்ட 32 ஆண்டுகளாக சட்ட போராட்டத்திற்கு பின்பாக அதில் ஒரு முடிவாக நீதியரசர் GR Swaminathan அவர்கள் மலை உச்சியிலே கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு வழங்கிய பிறகும், ஒன்றுக்கு 4 முறை தீர்ப்பு வழங்கிய பிறகும் ஏற்க மறுக்கிறது இந்த திராவிட மாடல் அரசாங்கம் என்று வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இந்துக்களினுடைய நெஞ்சில் இருந்த குமுறலை புகஞ்சிக்கிருந்த அந்த எரிமலையை இன்றைக்கு வெடித்து தீப்பிழம்பாக கருகி இழந்திருக்கிறான் ஒரு இளைஞன். திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதை சொல்ல விரும்புகிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு இளைஞன் 2 குழந்தையை பெற்றவன். அவன் தன் குடும்பத்தை பார்க்கவில்லை. தன்னுடைய மனைவி நிலை என்ன ஆகும் என்று அவன் நினைக்கவில்லை. ஆனால் அவன் முருக பக்தன் என்ற ஒன்று மட்டுமல்ல, இந்துக்களின் உணர்வுகளை திராவிட மாடல் அரசாங்கம் புரிந்து கொள்ளவில்லையே என்ற வேதனையிலே அவன் இறந்திருக்கிறான். தமிழக மக்கள் நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் களத்திலே நின்று போராடியவர்கள். அந்த இடத்திலே என்ன நடந்தது என்பதை எங்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்று சொன்னால் காவல்துறைக்கும் எங்களுக்கும் தான் அங்கே பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த இடத்திலே வழக்கு தொடர்ந்தவர்களும் நானும் அந்த இடத்திலே இருந்தேன். மலைக்கு செல்ல வேண்டும், நீதிமன்ற உத்தரவு இருந்தும் நாங்கள் செல்ல முயன்ற போது போலீஸ், குறிப்பாக மதுரை கமிஷனர் அதை தடுத்து நிறுத்தினார். அவர் யார் சொன்னதையும் அவர் கேட்கவில்லை. அந்த இடத்திலே தென்மண்டலத்தினுடைய ஐஜி அங்கே இருக்கிறார். அவர் பேச்சையும் அவர் கேட்கவில்லை. நீங்கள் எத்தனை உத்தரவு இருந்தாலும், நீதிமன்றமே சொன்னாலும் நான் உங்களை அனுப்ப மாட்டேன் என்று சொன்னார். மத்திய ரிசர்வ் படை வந்ததற்கு அப்புறமும் நாங்கள் மலைக்கு பாதுகாப்பாக அழைத்து செல்ல வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவு வந்த பிறகும் மத்திய ரிசர்வ் படையும் சேர்த்து கைது செய்வோம் என்று சொல்லி மதுரை கமிஷனர் சொன்னார். அவரிடத்திலே கேட்டோம் என்று சொன்னால் மேலே இருந்து எங்களுக்கு அழுத்தம், அதனால் உங்களை விடமாட்டோம், என்ன உத்தரவுனாலும் சரி நீதிமன்ற அவமதிப்பை நாங்கள் நேரடியாக சந்திக்கிறோம் என்று சொன்னார்.
அன்றைக்கு இருந்த காவலர்கள், அன்றைக்கு பணியில் இருந்த காவலர்கள் இந்த பூர்ணச்சந்திரனுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? உங்களுடைய கடமையை நீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்பை மதித்திருந்தால் இந்த மரணம் நடந்திருக்குமா? உங்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சட்டத்தை மீறி இருக்கிறீர்கள். உங்களை யார் தண்டிப்பது? சட்டம் என்பது பொதுவான அனைத்து விளிம்பு நிலை மக்களுக்கு பொதுவானது. ஆனால் நீ எதை நம்ப சொல்றீங்க? இந்த சட்டத்தின் மீது யாருக்கு நம்பிக்கை வரும்? இந்த அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தும் இந்த அதிகாரிகள் இன்னும் பயமில்லாமல் நடந்து கொள்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது கூட ஒரு பேரணிக்கு அனுமதி கேட்டோம். அதை இந்த மதுரை மாவட்ட நகர் காவல்துறை அதை மறுத்திருக்கிறார்கள். ஆனால் இதற்கு எதிராக நடத்தக்கூடியவர்களுக்கு பேரணிக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய இந்த காவல்துறை, பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடிய இந்த காவல்துறை, சனாதன தர்மத்தை காப்பதற்காக இன்றைக்கு pooranachandiran உயிர் தியாகம் செய்திருக்கிறான். லட்சோக லட்சம் இந்துக்கள் இந்த சனாதன தர்மத்தை காப்பதற்காக உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். இதே thirupparankundram மலையை இருக்கக்கூடிய முருகப்பெருமானை காப்பாற்றுவதற்காக கோபுரத்தின் உச்சியிலிருந்து தன்னை மாய்த்த ஒரு சமூகம்தான் இந்து சனாதன தர்மம். அப்படிப்பட்ட சமூகங்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் 1 லிட்டரு எண்ணெயில எரியக்கூடிய தீபத்தை இன்றைக்கு தன்னை திரியாக்கி தன் உடலை விளக்காக்கி அவன் இன்னைக்கு உயிர் தியாகம் செய்திருக்கிறான் தம்பி pooranachandiran. இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய முடிவின் எச்சம். அவன் மரணம்தான் இந்த தமிழ்நாட்டு மக்களை திருத்த வேண்டும். இன்னும் 500 ரூபாயை வாங்கி கொண்டு சனாதன தர்மத்திற்கு எதிராக பேசுபவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் இதுதான் தமிழர்கள் இந்து மதத்தில் வாழக்கூடிய அனைவருக்கும் நிலை என்பதை pooranachandiran சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அவர் காணொலி அந்த ஒளிநாடாவை மட்டும் அவர் வெளிவிடாமல் இருந்திருந்தால் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்ன செய்திருக்கும்? குடும்ப தகராறில் தன்னை மாய்த்து கொண்டார் என்று இந்த வழக்கை முடித்து வைத்திருப்பார்கள். அவனுடைய ஆத்மா வேறு எங்கும் செல்லாது முருகனினுடைய திருவடிக்கு இன்றைரம் சென்றிருக்கும். முருகனினுடைய கழுத்தில் கிடக்கக்கூடிய பூமாலையாக pooranachandiran நிறைந்திருப்பார். எங்களுடைய நினைவு இருக்கும் வரை, இந்து சனாதன தர்மம் இருக்கும் வரை பூர்ணச்சந்திரனுடைய புகழ் ஒரு காலத்திலும் ஓயாது. கார்த்திகை தீபம் ஏற்றும் போதெல்லாம் பூர்ணச்சந்திரனுக்கு ஜோதியை ஏற்றுவோம் இந்து சனாதனவாதிகள்.
அவருடைய இறுதி ஊர்வலமானது நாளை மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலே நடக்க இருக்கிறது. இந்த இறுதி ஊர்வலத்திலே அனைத்து முருக பக்தர்களும் அனைத்து சனாதனவாதிகளும் இந்த இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்டு நீங்கள் வீர அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாகவும் அனைத்து சனாதன சக்திகளின் சார்பாகவும் நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். இந்த நாத்திக கூட்டத்திற்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் செய்வது அரசியல், நாங்கள் செய்வது ஆன்மீகம். தேவையில்லாமல் உங்கள் அரசியல் செய்வதற்காக இந்த சு வெங்கடேசன் போன்ற இந்த திக திராவிட கழகம் வழக்கறிஞர் செய்கின்ற வேலை இன்றைக்கு ஒரு உயிர் பறி போயிருக்கிறது. எங்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து நடந்து கொள்ளுங்கள். பூர்ணச்சந்திரனுக்கு அவன் ஆத்மா கூட உங்களை மன்னிக்காது. நீங்கள் செய்த இடைஞ்சலினால்தான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஸ்டாலின் முதல்வர் செய்த அந்த ஓட்டுக்காக சிறுபான்மை காவலன் நான் தான் என்று சொல்லும் அளவிற்கு நான் வாழ்ந்து காட்டினேன் என்று சொல்லுவதற்காக pooranachandiran உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ இஸ்லாமிய சமூகத்தினர் சேர்ந்த தலைவர்கள் அந்த இதற்கு தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம் என்று அவர்கள் சொன்னதற்கு அப்புறமும் நீங்கள் அரசியல் செய்வதற்காக ஒரு pooranachandiran என்ற உன்னதமான இளைஞனுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலை குற்றம் திராவிட மாடல் ஆட்சிக்கு தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை.